அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மங்கையர் உலகம், இந்த உலகமே மங்கையர்களுக்காக மட்டுமே என்றால் அது மிகையாகாது. அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப் அருகில் எதிரே மங்கையர் உலகம் என்று மங்கையர்களுக்காக மட்டுமே திறக்கப்பட்டிருக்கும் எங்களது கடையில் மங்கையர்களுக்கான ஆடைகளும் குழந்தைகளுக்கான ஆடைகளும் எங்களிடம் இருக்கின்றன. உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். வெளியூரில் சென்று நீங்கள் வாங்குவதை விட உங்களை நம்பி திறந்திருக்கும் கடைகளை திறந்து வைத்திருக்கும் உள்ளூர் வியாபாரிகளுக்கு உங்களது ஆதரவை தாருங்கள். தரமான பொருட்களும் மலிவான விலையில் தருகின்றோம். மங்கையர் உலகத்திற்கும் வந்து உங்களது தேவையான சாமான்களை வாங்கிச் செல்லுங்கள். அன்புடன் வரவேற்கின்றது மங்கையர் உலகம். அஸ்ஸலாமு அலைக்கும். சென்னையிலுள்ள ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை மீண்டும் தமிழ்நாடு சட்டமன்றமாக மாறப்போகின்றது. கடந்த 2006இலிருந்து 2011 வரை திமுக ஆட்சி காலத்தில் அப்போதைய முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் புதிய தலைமைச் செயலகத்தை ரூபாய் 650 கோடி செலவில் கட்டி முடித்தார். இந்த புதிய தலைமைச் செயலக கட்டிடத்தில் 2 முறை சட்டசபை கூட்டத்தொடர்களும் நடத்தப்பட்டன. அதன் பிறகு 2011ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றதும் புதிய தலைமைச் செயலக கட்டிடத்தை பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையாக மாற்றினார். சட்டமன்றம் மீண்டும் ஜெயின் ஜார்ஜ் கோட்டைக்கு மாற்றப்பட்டது. கடந்த 10 ஆண்டுகளாக கோட்டையில்தான் சட்டசபை தொடர்ந்து நடந்து வருகின்றது. கடந்த ஆண்டு கொரோனா அலையின் போது சட்டமன்ற கூட்டத்தொடர் சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்தது. நிலையில் சென்னை கிண்டி கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் ரூபாய் 250 கோடி செலவில் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அமைக்கப்படும் என தமிழக அரசு சில நாட்களுக்கு முன்பு அறிவித்தது. ஏற்கனவே அந்த வளாகத்தில் பல்வேறு வசதிகளுடன் மருத்துவமனை செயல்பட்டு வரும் நிலையில் தற்போது பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அங்கு கொண்டு வரப்பட உள்ளதால் அண்ணா சாலையில் செயல்பட்டு வரும் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கிண்டிக்கு மாற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாகவும், அண்ணா சாலையில் உள்ள பன்னோக்கு மருத்துவமனை மீண்டும் தமிழ்நாடு சட்டசபை அரங்காகவும் மாற்றப்படும் என்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகின்றது. தொடர்பாக சுகாதார அதிகாரிகளுடைய கருத்து, அண்ணா சாலையில் செயல்படும் அரசு பன்னோக்கு உயர் மருத்துவமனையில் மருத்துவமனைக்காக முழு கட்டமைப்பு இல்லை. இது ஒரு அலுவலகமாகத்தானே கட்டமைப்பு. மற்ற அரசு மருத்துவமனைகளை விட மிகவும் குறைவான நோயாளிகளுக்கே இங்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. ஆனாலும் பராமரிப்பு செலவுக்கு அதிகம் செலவு செய்யப்பட வேண்டியுள்ளது. கிண்டியில் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அமையும் பட்சத்தில் ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை மாறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. இந்த விஷயத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க முடியும். நிலையில் சென்னை பெருநகரத்தில் உள்ள கிங் நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் ரூபாய் 250 கோடி மதிப்பீட்டில் 500 படுக்கை வசதிகளுடன் கூடிய பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை ஒன்றை அமைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். அதன் தொடர்ச்சியாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டுவதற்காக சென்னை கிண்டி கிங் நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி வளாகத்தில் சுமார் 1.89 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு இந்த மருத்துவமனைக்கு கட்டிடம் கட்ட 230 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனை கட்டிடம் தரைத்தளம் மற்றும் 6 மேல்தளங்களுடன் சுமார் 51,429 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட உள்ளது. 1000 படுக்கை வசதிகளுடன் அமைக்கப்பட உள்ள இந்த சிறப்பு மருத்துவமனையில் இதயவியல் துறை, மூளை நரம்பியல் துறை, கதிர்வீச்சு மற்றும் குறுக்கீட்டு கதிர்வீச்சு துறை, குடல் மற்றும் இரைப்பை மருத்துவத்துறை, நோய் எதிர்ப்பு குருதியியல் துறை, புற்றுநோய் மருத்துவத்துறை, சிறுநீரக மருத்துவத்துறை ஆகிய மருத்துவ உயர் சிறப்பு பிரிவுகளும், இருதயம் மற்றும் நெஞ்சக அறுவை சிகிச்சை துறை, மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை துறை, இரத்த நாள அறுவை சிகிச்சை துறை, குடல் மற்றும் இரைப்பை அறுவை சிகிச்சை துறை, புற்றுநோய் அறுவை சிகிச்சை துறை, சிறுநீரக அறுவை சிகிச்சை துறை ஆகிய அறுவை சிகிச்சை உயர் சிறப்பு பிரிவுகளை கொண்டு அமைக்கப்பட உள்ளது என்பது மேலதிக தகவல். தற்போது ஓமந்தூரார் தோட்டத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. பல மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு இந்த மருத்துவமனை
所以说。
இங்கு வந்து இந்த மருத்துவமனையை பார்க்கும்போது பலதரப்பட்ட நோயாளிகள் இங்கு வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். நமது ஏரியாக்களில் நோயாளிகள் போகும் இடம் தஞ்சாவூர். தஞ்சாவூர் என்பது மருத்துவத்திற்கே உரிய ஊர். அங்கே இப்பொழுது மருத்துவம் மருத்துவமாக இல்லை. காரணம், இன்று அது ஒரு பிசினஸாக மாற்றப்பட்டுள்ளது, வியாபாரமாக மாற்றப்பட்டுள்ளது. மருத்துவத்துறை வியாபாரத்துறையாக மாற்றப்பட்டு ஒரு மருத்துவத்திற்கு அங்கு சென்றால் குறைந்தது கையில் 10,000 ரூபாய் வைத்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. குறைந்தது அந்த 10,000 ரூபாய் கொண்டு செல்லும்போது திரும்பி வரும்போது அதில் மிச்சம் ஏது மிஞ்சுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த மருத்துவமனையில் சிறப்பாக யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனை வாழ்வியல் மையம் என்று அமைக்கப்பட்டுள்ளது. இதில் யோகா சிகிச்சை, உணவு சிகிச்சை, மண் சிகிச்சை, அக்குபஞ்சர், காந்த சிகிச்சை, இயன்முறை சிகிச்சை, மனநல ஆலோசனை, உபவாச சிகிச்சை, மசாஜ் சிகிச்சை, நீர் சிகிச்சை, அக்குப்ரெஷர், நறுமண சிகிச்சை, நிற சிகிச்சை, இயற்கை மூலிகை சிகிச்சை ஆகியவையும் சிகிச்சை அளிக்கப்படும் இதர நோய்கள் இரத்த கொதிப்பு, தோள்பட்டை வலி, உடல் பருமன், மலச்சிக்கல், சைனஸ் தொந்தரவுகள், மாதவிடாய் கோளாறுகள், குதிகால் வலி, கழுத்து வலி, முடக்குவாதம், முதுகு வலி, சர்க்கரை வியாதி, பக்கவாதம், ஜீரணக் கோளாறுகள், ஆஸ்துமா, தூக்கமின்மை, மூலம், ஒற்றை தலைவலி, வயிற்றுப்புண், மன அழுத்தம், முழங்கால் வலி போன்ற அனைத்து வித நோய்களுக்கும் இங்கு மருத்துவம் செய்யப்படுகின்றது. உங்களுக்கு ஏற்படும் நோய்களை குணப்படுத்துவதற்கு வியாபாரிகளிடம் சென்று காட்டி உங்களது பணத்தை வீண் விரயம் செய்யாமல் சென்னையிலுள்ள இந்த மருத்துவமனையில் வந்து உங்களது நோய்க்கு தீர்வு கண்டு பணத்தை மிச்சப்படுத்துங்கள்.
முற்றிலும் இலவசமாக அரசால் நடத்தப்படும் இந்த மருத்துவமனையில் பல வசதிகள் உண்டு. ஒரு முறை இந்த மருத்துவமனைக்கு நீங்கள் வந்து செல்லுங்கள். தஞ்சையை சுற்றியுள்ள மக்களுக்கு இந்த மருத்துவமனை பற்றிய விவரங்கள் தெரிவதில்லை மற்றும் தமிழகமெங்கும் உள்ள மக்களுக்கும் தெரிகின்றதா என்பது மிகவும் சொற்பமே. ஆனபடியால் உங்களுக்காகவே இந்த காணொளி காட்சிப்படுத்தப்படுகின்றது. உங்களுக்கு ஏற்படும் நோய்களுக்கு சிறப்பான மருத்துவர்கள் இங்கு சிறப்பான முறையில் செயல்படுகின்றனர். உங்கள் மருத்துவத்திற்கு சென்னை வந்து செல்வது தஞ்சாவூர் செலவழிக்கும் செலவை விட மிகவும் சொற்பமானதாகவே இருக்கும். ஏனெனில் தஞ்சையில் மருத்துவம் மிகவும் வியாபாரமாக்கப்பட்டிருக்கின்றது. இது ஊர் அறிந்ததே, உலகம் அறிந்ததே. இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டு இப்படிப்பட்ட வசதிகள் இருப்பது தெரியாமல் எண்ணற்ற மக்கள் தங்களது பணத்தை தேவையற்று மருத்துவர்களிடம் கொட்டுகின்றனர். அவர்களுக்காகவே இந்த பதிவு. தயவு செய்து ஒரு முறையாவது இந்த மருத்துவமனைக்கு வந்து உங்களது மருத்துவத்தை பார்த்து செல்லுங்கள். அப்பொழுது புரியும் இங்கு என்ன நடக்கிறது என்பது. உங்களுக்காகவே இந்த காணொலியை காட்சிப்படுத்துகின்றேன். ஆனபடியால் அறியாதவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பகிர்ந்து கொள்வதுடன் மட்டுமல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Thank you.
టీవీ చూస్తూ ఉంటే వాళ్ళ ముగ్గురికి ఇచ్చేసి మన ఇద్దరికి ఇయ్యండి. వాడు తిరిగి చూస్తాడు, సైకిల్ చూడు. ఈ మరకప్పుడు చేశారు, ఏం పని చేశారు, ఏం సాధించలేదు, ఏమి భయం వేసింది, ఏమి ఆశపడ్డారు? ఇయ్యే.
கேட்டாங்க, இப்போ சொல்லியிருக்காங்க, திருப்பி பண்ணுவாங்க.
ஆறாவது தளம்.
ஒரு அஞ்சாறு பேர்ல ஒரு மூணு நாலு பேர் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பக்கம். இன்னும் ரெண்டு மூணு பேர்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.